வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க. வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, எப்பொழுதும் உலகத்தை பற்றியே பேசிக்கொண்டிருந்த, சிந்தித்துக் கொண்டிருந்த நம்முடைய அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு இந்திய திருநாட்டின் இந்த நிலைமையை பற்றி சிந்திக்கிறார், சிந்திக்க தருகிறார். இந்திய நாடு இன்னும் ஏன் தன்னிறைவு பெறவில்லை என்று ஒரு சிந்தனை இன்றைக்கு தருகிறார். ஒரு பழைய திரைப்பட பாடல் ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். அதுபோலவே அருள் தந்தை சொல்கிறார், இந்த நாட்டிலே என்ன வளம் இல்லை, இயற்கை வளங்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா, மனித வளத்திற்கு ஏதாவது குறை இருக்கிறதா, மனிதர்களுடைய அறிவு, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அறிவு, இளைஞர்கள் சக்தி என்று எதற்குமே குறைவில்லையே, ஏன் இந்திய திருநாடு இன்னும் தன்னிறைவு அடையாமல் இருக்கிறது என்று கேட்டுவிட்டு அவரே சொல்கிறார், அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. இந்திய அரசியல் சட்ட அமைப்பிலே ஊழல்கள் மலிந்து இருக்கிறதே, அதுதான் மிக முக்கியமான காரணம் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த சட்ட அமைப்பில் இருக்கிற ஊழல்கள் மலிந்திருக்கிற இந்த நிலையை மாற்றுவதற்கு எல்லோரும் சேர்ந்து முயல வேண்டும், அப்போது தன்னிறைவு அடைந்து விட முடியும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். மேலும் அவரே சொல்கிறார், இந்திய நாட்டில் உள்ள அனைவரும் 5 துறைகளிலே எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும். ஆனால் பாருங்கள், இந்திய நாட்டில் படித்து இந்திய நாட்டில் பட்டங்களையெல்லாம் பெற்ற பல பேர் வெளிநாடுகளில் நல்ல மிக புகழ்பெற்ற மருத்துவர்களாக, பொறியாளர்களாக கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறதை நானே நேரில் பார்த்திருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அப்படி என்றால் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அறிவு, சுகாதாரம், அறிவியல், விஞ்ஞானம், அரசியல் போன்ற துறைகளிலெல்லாம் மிகப்பெரிய அறிவை, படிப்பை பெற்று அந்த படிப்பினை, அந்த அறிவினை இந்த நாட்டிற்கே பயன்படுத்த முனைந்தால் இந்திய திருநாடு மிக விரைவிலேயே தன்னிறைவு பெற்றுவிடும் என்று அற்புதமான கருத்தை உங்களுக்கு சொல்லுகிறார். அதனை எடுத்துச் சொல்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.